வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் காவல்துறையினரால் கொண்டு செல்லப்பட்ட இளைஞர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி இன்று முல்லைத்தீவுக்கான பயணத்தை மேற்கொண்டுள்ளார். வவுனியாவில் வீட்டுக்குள் நுழைந்த காவல்துறையினரின் வாகனம் தொடர்பில் உடனடி விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வராசா கஜேந்திரன், சார்ல்ஸ் நிர்மலநாதன் ஆகியோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். முல்லைத்தீவு கடற்பகுதியில் தடை செய்யப்பட்ட தொழில் உபகரணங்களை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபட்ட படகொன்றை கடற்தொழிலாளர்கள் கைப்பற்றி நீரியல் வள திணைக்களத்தினரிடம் ஒப்படைத்துள்ளனர். அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாடு தொடர்பில் எதிர்வரும் 12ஆம் மற்றும் 26ஆம் நாள்களில் போராட்டங்களில் ஈடுபட உள்ளதாக ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன வழங்கிய பொது மன்னிப்பை உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. கிளிநொச்சி பளை பகுதியில் இரு பேருந்துகள் மோதிய விபத்தில் பயணிகள் சிலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்னிலங்கையின் ஹம்பாந்தோட்டை பகுதியில் பாடசாலை மாணவர்கள் இருவருக்கிடையில் நடந்த மோதலில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். மத்திய காசாவில் உள்ள ஐநா பாடசாலை மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 30 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய படையினர் வெள்ளை பொஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்தி தாக்குதல் நடாத்தியுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் காவல்துறையினரால் கொண்டு செல்லப்பட்ட இளைஞர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு கொண்டு செல்லப்பட்ட இளைஞர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக எவரும் கைது செய்யப்படவில்லை எனவும் இது காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட கொலை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரை நிகழ்த்திய போது இது தொடர்பிலான ஆவணங்களை சமர்ப்பித்து அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 14ஆம் நாள் யாழ்ப்பாணம் காரைநகர் கிராம சேவையாளர் அலுவலகம் ஒன்றில் சந்தேகத்திற்கிடமான ஒருவர் நிற்பதாக கிராம அலுவலரினால் வட்டுக்கோட்டை காவல்துறையினருக்கு தெரிவிக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு கொண்டு செல்லப்பட்டார். இந்நிலையில் அதே மாதம் 18ஆம் நாள் பொன்னாலையில் சிதைந்த நிலையில் அவரது சடலம் மீட்கப்பட்டது. அந்த கொலை தொடர்பாக எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இது காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட கொலை. வடக்கு கிழக்கிலேயே காவல்துறையினருடைய அராஜகங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற நிலையில் இது தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உரிய நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது ஏன் என்பது தொடர்பில் எங்கள் மத்தியில் கேள்வியை எழுப்பியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில்,
யாழ்ப்பாணத்திலே தொடர்ச்சியாக அல்லது வடகிழக்கிலே போலீசாருடைய அராஜகங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற நேரத்திலே ஆனைக்கோட்டை ஆறுகால் மடம் பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி சேகரன் என்கின்ற மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு நபர் கடந்த 14/11/2023 ஆண்டு காரைநகர் பகுதியிலே ஒரு கிராம சேவையாளர் அலுவலகம் ஒன்றில் சந்தேகத்துக்கிடமான முறையிலே நிற்கிறார் என்ற தகவல் கிராம சேவையாளரால் வட்டுக்கோட்டை போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டு போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். அதற்கு பிற்பாடு 18ஆம் திகதி 11ஆம் மாதம் 2023 அன்று பொன்னாலை சந்திக்கு அருகிலே ஒரு பற்றைக்குள்ளிருந்து சிதைந்த நிலையில் அவருடைய சடலம் மீட்கப்பட்டது. அந்த செய்தியை சேகரிப்பதற்கு சென்ற ஊடகவியலாளர் புவனேஸ்வரன் Gajinthan என்ற ஊடகவியலாளர் போலீசாரால் அச்சுறுத்தப்பட்டிருக்கின்றார்.
Honorable Member, you have 2 more minutes.
அந்த கொலை தொடர்பாக இன்று வரை எவரும் கைது செய்யப்படவில்லை. இது போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட படுகொலை, வட்டுக்கோட்டை போலீசாரால்.
ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி இன்று முல்லைத்தீவுக்கான பயணத்தை மேற்கொண்டுள்ளார்.
ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்டோ பிரெஞ்ச் முல்லைத்தீவுக்கான பயணம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். பல்வேறு இடங்களுக்கும் சென்று இன்று முல்லைத்தீவுக்கு பயணம் செய்த அவர் கொக்கு தொடுவாயில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியையும் இன்று காலை நேரடியாக சென்று பார்வையிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி உள்ளிட்ட குழுவினர் முல்லைத்தீவு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் மரிய சுரேஷ் ஈஸ்வரி மற்றும் சட்டத்தரணி கானா கணேஸ்வரன் ஆகியோரிடம் குறித்த புதைகுழி விவகாரங்கள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டனர். இதேவேளை வடக்கு மாகாணத்தின் பொருளாதாரம், கல்வி, விவசாயம், தொழில்துறை ஊக்குவிப்பு, காணி விடுவிப்பு, கண்ணிவெடி அகற்றும் பணி, மீள்குடியேற்றம், இயற்கை வளங்கள், முதலீட்டு திட்டங்கள், முன்னுரிமைப்படுத்தப்பட வேண்டிய செயற்பாடுகள், பாதுகாப்பு துறையினரின் செயற்பாடுகள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடல் நேற்று ஐக்கிய நாடுகளின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரோ பிரெஞ்ச் உள்ளிட்ட குழுவினருக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் PSM சார்ல்ஸுக்கும் இடையில் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியாவில் வீட்டுக்குள் நுழைந்த காவல்துறையினரின் வாகனம் தொடர்பில் உடனடி விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வராசா கஜேந்திரன், சார்ல்ஸ் நிர்மலநாதன் ஆகியோர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வவுனியாவில் காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரியின் வாகனம் தனியார் வீடொன்றிற்குள் புகுந்து விபத்துக்குள்ளான சம்பவம் தொடர்பில் உடனடி விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களான சார்ல்ஸ் நிர்மலநாதன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். விபத்தினை ஏற்படுத்திய காவல்துறை அதிகாரிகளை உடனடியாக பணி இடைநீக்கம் செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் மேலும் வலியுறுத்தியுள்ளனர். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர்கள் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளனர். அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர்கள்,
போலீஸ் பகுதியில் ஒரு போலீஸ் வாகனம் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. புளியங்குளம் போலீஸ் நிலைய OIC செலுத்தி சென்ற வாகனம் கனகராயங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியும் அந்த வாகனத்தில் இருந்திருக்கிறார். 5 போலீசார் நிறைந்த மதுபோதையிலே இருந்திருக்கிறார்கள். புளியங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி நிறை மதுபோதையில் அந்த வாகனத்தை செலுத்தி சென்று நெடுங்கணி பகுதியில் ஏற்படுத்திய விபத்து மயிரிழையிலே 40 பிள்ளைகள் உயிர் தப்பி இருக்கிறார்கள். இந்த போலீஸ் நிலையத்திலே கடந்த 12ஆம் திகதி ஏப்ரல் மாதம் ஒரு பொதுமகன் ஒருவர் போலீஸ் பதில் ஓஐசியாலும் இன்னும் ஒரு பொதுமகனாலும் தாக்கப்பட்ட சம்பவம் நடைபெற்றிருக்கிறது.
කාලය අවසන් කරු.
அதே போன்று கடந்த சிவராத்திரி தினத்தன்று வெடிக்கினாரி மலையிலே வைத்து நாங்கள் கைது செய்யப்பட்ட பொழுதும் இந்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் அங்கே ஒரு காடைத்தனமான செயல்பாடுகளிலே ஈடுபட்டிருந்தார்கள். ஆகவே இந்த செயல்பாடுகளில் இவ்வாறான குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்றவர்களுக்கு இனியாவது நீங்கள் நடவடிக்கை எடுத்து அவர்களை அந்த பதவியிலிருந்து அகற்றுவதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்று சொல்லி சொன்னால் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் அவர்களுடைய அடியாட்களாக மட்டுமே இவர்கள் தொடர்ந்து இருந்து கொண்டிருப்பார்கள் என்பதை இந்த இடத்திலே சுட்டிக்காட்டிக் கொள்ள விரும்புகிறேன்.
வவுனியா வடக்கு பிரதேச செயலகத்துக்குட்பட்ட நெடுங்கேணி தெற்கு GN டிவிஷனில் இருக்கின்ற சுப்பிரமணியம் ரஜினிகாந்தன் என்ற அந்த ஒரு நபரினுடைய வீட்டில் போலீஸ் வாகனம் திடீரென்று உட்புகுந்திருக்கிறது. நேற்று பிற்பகல் 4:10 மணியளவில் அந்த போலீஸ் வாகனம் உட்புகுந்திருக்கிறது. அங்கு என்ன என்று பார்த்தால் அந்த போலீஸ் வாகனத்தில் 6 போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் இருந்திருக்கிறார்கள். ஒன்று புளியங்குளம் ஓஎஸ்சி, கனராயங்குளம் ஓஎஸ்சி, அதைவிட 4 போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் அந்த வாகனத்துக்குள் இருந்திருக்கிறார்கள். முழுமையான குடிபோதையில் இருந்திருக்கிறார்கள். குடிபோதையில் வாகனம் வீதியை விட்டு மறுபுறம் இருந்த வீதியை விட்டு சென்று மற்ற வீட்டுக்குள் சென்று அங்கு நின்றிருக்கிறது. கடவுளுடைய கிருபையால் அந்த நேரம் அந்த வீட்டுக்குள் 42 சிறுவர்கள் மாணவர்கள் கல்வி கற்ற வண்ணம் இருந்தார்கள். அது ஒரு ஆசிரியருடைய வீடாக இருக்கின்ற காரணத்தினால் கல்வி கற்ற மாலை நேர வகுப்பாக கல்வி கற்ற வண்ணம் இருந்த காரணத்தில் கடவுளுடைய கிருபையால் அவ்வளவு உயிர்களும் சிறுவர்களுடைய மாணவர்களுடைய உயிர்களும் மயிரிழையில் காப்பாற்றப்பட்டிருக்கிறது, உயிர் பிழைத்திருக்கிறார்கள். மிகவும் ஒரு கேவலமான மோசமான செயலாக இதை நான் இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அரசாங்கம் நேர்மையாக செயல்படுவராக இருந்தால் நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கலாம் அல்லது போலீஸ் அமைச்சர் டிரான் அலசாக இருக்கலாம், அந்த 6 போலீஸ் உத்தியோகஸ்தர்களையும் உடனடியாக பணி இடை நீக்கம் செய்து அவர்களுக்கு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று நான் இந்த சபையினூடாக அவர்களுக்கு கோரிக்கை விடுக்கின்றேன்.
முல்லைத்தீவு கடற்பகுதியில் தடை செய்யப்பட்டுள்ள தொழில் உபகரணங்களை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபட்ட படகொன்றை கடற்தொழிலாளர்கள் கைப்பற்றி நீரியல் வள திணைக்களத்தினிடம் ஒப்படைத்துள்ளனர்.
முல்லைத்தீவு கடற்பகுதியில் தடை செய்யப்பட்ட தொழில் உபகரணங்களை பயன்படுத்தி பெருமளவான மீன்களை பிடித்து கொண்டு சென்ற படகு ஒன்றினை முல்லைத்தீவு கடற்தொழிலாளர்கள் பிடித்து கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்திடம் ஒப்படைத்துள்ளனர்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் சட்டவிரோத மீன்பிடி தொழில்கள் அதிகரித்துள்ளதாகவும் அதனை கட்டுப்படுத்துமாறு தொடர்ச்சியாக மீனவர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். எனினும் இது தொடர்பில் கடற்படை உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் தொடர்ச்சியாக சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகள் முல்லைத்தீவு கடற்பரப்பில் இடம்பெறுவதால் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் மக்கள் தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் தொடர்ச்சியாக கடற்தொழிலாளர்கள் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்ற நிலைமையில் இன்றைய நாள் சட்டவிரோத முறையில் கொக்குழாய் பகுதியில் இருந்து மாத்தளன் பகுதிக்கு சென்று சட்டவிரோத மீன்பிடி ஊடாக அதிகளவான மீன்களை பிடித்துக்கொண்டு மீண்டும் கொக்குழாய் திரும்பிய வழியிலே குறித்த படகை முல்லைத்தீவு மீனவர்கள் வழிமறித்து கொண்டு வந்து கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்திடம் ஒப்படைத்துள்ளனர். சுமார் 700 கிலோ வரையான சூடை மீன்கள் படகில் காணப்பட்டதுடன் சட்டவிரோதமான முறையில் இந்த மீன்கள் பிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளதுடன் ஒளிப்பாய்ச்சிகள், பேட்டரிகள் என்பனவும் மீட்கப்பட்டுள்ளன. இதன்போது கொக்குழாய் பகுதியினைச் சேர்ந்த மீனவர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். சான்று பொருளையும் குறித்த நபரையும் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கையில் முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்தினர் ஈடுபட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாடு தொடர்பில் எதிர்வரும் 12ஆம் மற்றும் 26ஆம் நாள்களில் போராட்டங்களில் ஈடுபட உள்ளதாக ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் சம்பள முரண்பாடு தொடர்பில் எதிர்வரும் 12ஆம் மற்றும் 26ஆம் நாள்களில் தமது உரிமைகளுக்காக பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்கவுக்கும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலினுக்கும் நிதியமைச்சில் மேற்படி கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது சம்பள முரண்பாடுகள் தொடர்பில் இணக்கப்பாடுகள் எட்டப்படாததை அடுத்து எதிர்வரும் 12ஆம் மற்றும் 26ஆம் நாள்களில் தமது உரிமைகளுக்காக பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன வழங்கிய பொது மன்னிப்பை உச்ச நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன வழங்கிய பொது மன்னிப்பை உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. ரோயல் பார்க் கொலை குற்றவாளியின் பொது மன்னிப்பே இவ்வாறு ரத்து செய்யப்பட்டுள்ளது. ரோயல் பார்க் கொலையாளி டொன் சமந்தா ஜூட் அந்தனி ஜெயமகாவிற்கு ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் மைத்ரிபால சிறிசேன வழங்கிய பொது மன்னிப்பு தன்னிச்சையானது எனவும் சட்டத்தின் கீழ் செல்லுபடியற்றது எனவும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அரசியலமைப்பு விதிகளை பின்பற்றாமைக்காக ரோயல் பார்க் கொலையாளிக்கு வழங்கப்பட்ட ஜனாதிபதியின் பொது மன்னிப்புகளை நீக்குமாறு 3 நீதிபதிகள் அடங்கிய குழாம் உத்தரவிட்டுள்ளது. மைத்ரிபால சிறிசேன மேற்படி பிரதிவாதிக்கு பொது மன்னிப்பை வழங்கிய வேளை மனுதாரரின் அடிப்படை உரிமைகளையும் பொது நம்பிக்கை கோட்பாட்டையும் மீறியுள்ளார் என நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை ரோயல் பார்க் கொலை குற்றவாளிக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கிய ஸ்ரீசேனாவின் தீர்மானத்தின் சட்டபூர்வமான தன்மையை எதிர்த்து பெண்கள் மற்றும் ஊடக கூட்டு அமைப்பு இந்த அடிப்படை உரிமை மனுவை தாக்கல் செய்திருந்தது. இந்த தீர்ப்பை கருத்தில் கொண்டு குற்றவாளிக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை அமுல்படுத்துவது தொடர்பில் சட்ட ரீதியாக தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு உயர்நீதிமன்றம் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளது.
கிளிநொச்சி பளை பகுதியில் இரு பேருந்துகள் மோதிய விபத்தில் பயணிகள் சிலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி பளை கரந்தாய் பகுதியில் முன்னால் சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்தை பின்னால் சென்ற இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து மோதியதில் காயமடைந்த பயணிகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இன்று முற்பகல் 10 மணியளவில் கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து பயணிகளை ஏற்றுவதற்காக பேருந்து தரிப்பிடத்தில் நின்று கொண்டிருந்த நிலையில் பின்னால் சென்ற இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து அதன் மீது மோதியுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்களை பளை மருத்துவமனையில் அனுமதித்துள்ளதாகவும் போட்டி காரணமாகவே திட்டமிட்ட வகையில் பேருந்து மீது மற்றைய பேருந்து மோதியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
தென்னிலங்கையின் ஹம்பாந்தோட்டை பகுதியில் பாடசாலை மாணவர்கள் இருவருக்கிடையில் நடந்த மோதலில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார்.
ஹம்பாந்தோட்டை சிப்பிக்குளம் பகுதியில் பாடசாலை மாணவன் மீது மற்றொரு பாடசாலை மாணவன் தாக்கியதில் மாணவன் உயிரிழந்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் 15 அகவையுடைய மாணவனே சக பாடசாலை மாணவனான 17 அகவையுடைய மாணவனின் தாக்குதலில் படுகாயங்களுக்கு உள்ளாகி ஹம்பாந்தோட்டை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவசர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். 10ஆம் தரத்தில் கல்வி பயிலும் உயிரிழந்த மாணவன் மேலதிக வகுப்பிற்கு சென்றபோதே அங்கு மோதல் ஏற்பட்டுள்ளது. இரு மாணவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறே மோதலில் முடிந்துள்ளதாக விசாரணைகளை முன்னெடுத்துள்ள காவல்துறையினர் தெரிவித்துள்ளதுடன் தாக்குதல் மேற்கொண்ட மாணவன் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். மத்திய காசாவில் உள்ள ஐநா பாடசாலை மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 30 பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
மத்திய காசாவில் உள்ள ஐநா சபையின் பாடசாலையின் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் 30 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதலை இன்று அதிகாலை 100க்கும் மேற்பட்ட இடம்பெயர்ந்தவர்கள் தஞ்சமடைந்திருந்த ஐநா பாடசாலை மீது இஸ்ரேல் மேற்கொண்டுள்ளது. நுசைரட் அகதி முகாமில் உள்ள குறித்த பாடசாலையின் மேற்தளத்தில் காணப்பட்ட 2 வகுப்பறைகள் மீது இஸ்ரேலிய விமானங்கள் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளன. இதன்போது பலர் காயமடைந்துள்ளதுடன் 27க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் ஹமாஸின் படைமுகாம் அமைக்கப்பட்டிருந்த பகுதியை குறிவைத்தே இத்தாக்குதலை நடாத்தியதாக இஸ்ரேலிய படைத்தரப்பு தெரிவித்துள்ளது. இருப்பினும் அந்த பகுதியில் ஹமாஸின் படைமுகாம் அமைந்திருந்ததாக தெரிவிக்கப்படுவதை ஹமாஸ் மறுத்துள்ளதுடன் இஸ்ரேலிய படையினர் இடம்பெயர்ந்த மக்களுக்கு எதிராக தாங்கள் மேற்கொள்ளும் ஈவிரக்கமற்ற போரை நியாயப்படுத்த கட்டுக்கதைகளை வெளியிடுகின்றனர் என்று ஹமாஸ் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய படையினர் வெள்ளை பொஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
தெற்கு லெபனானில் இஸ்ரேல் படையினர் வெள்ளை பொஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்தி தாக்குதல் நடாத்தியுள்ளதாக சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இஸ்ரேல் படையினருக்கும் இடையில் தொடர்ந்து மோதல் நீடித்து வருகிறது.
இந்த மோதலின் காரணமாக லெபனானில் சுமார் 400 பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் அவர்களில் அதிகமானோர் ஹிஸ்புல்லா அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலின் தாக்குதல்களால் 70க்கும் அதிகமான பொதுமக்கள் உயிரிழந்துள்ளதுடன் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். இந்த நிலையில் தெற்கு லெபனானில் இஸ்ரேல் படையினர் வெள்ளை பொஸ்பரஸ் குண்டுகளை பயன்படுத்தி தாக்குதல் நடாத்தியுள்ளனர். வெள்ளை பொஸ்பரஸ் குண்டு தாக்குதல் என்பது பொதுமக்களுக்கு அதிகம் தீங்கு விளைவிக்கும் என்பதுடன் இது சர்வதேச சட்டத்தை மீறும் ஒரு செயற்பாடாகும். அத்துடன் இந்த தாக்குதலால் 173 பேர் பாதிப்படைந்து மருத்துவ சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளதாக லெபனான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. எனினும் வெள்ளை பொஸ்பரஸ் குண்டு தாக்குதல் மூலம் பொதுமக்களை குறிவைக்கவில்லை என இஸ்ரேல் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.